சில பேர் பேசுகிறார்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்ற சொன்னால் அவரை நம்பி எப்படி யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்குகிறார்களோ அவெல்லாம் நம்முடைய தலைவர்களை போட்டுத்தான் தொடங்க முடியும்.
அவர் எப்ப அண்ணன்னாரு, அவர் நான் எப்பவுமே சொல்றேன் அவர் எங்க வீட்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அவர் அண்ணன்னா அவர் தம்பி, எங்களுக்கு எங்க வந்து தம்பி அவர். இப்போ என்னுடைய பேட்டியில நீங்க ஒரு ஒன் வீக் முன்னாடி பார்த்திருப்பீங்க, அனுமதி இல்லாமல் யாரும் கேப்டனுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு ரீசன் என்னன்னு நான் சொல்றேன். கேப்டன் வந்து எம்ஜிஆரை மானசீக குருவா ஏத்துக்கிட்டார். அது மாதிரி எல்லா இடத்துலயும் சொல்லுவார், என்னுடைய மானசீக குரு வந்து கேப் இவர் தான் எம்ஜிஆர். அது மாதிரி விஜய் சொல்லட்டும், அப்புறமா இப்ப சொல்லியிருக்காரு அண்ணன்னு. இப்ப நம்ம வந்து அதை அதை பற்றி நம்ம பரிசீலிக்கலாம், சரிங்களா? அதனால இன்னைக்கு வந்து அவர் அண்ணன் சொல்றப்போ நம்ம நான் வந்து அவரை வந்து தம்பியா நினைக்கிறேன்.
நான் வந்து டிவில பார்த்தேன், என்ன பேசுறான்னு பார்க்க வேண்டியதானே.
இது அதிமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படின்றது சொல்றாரு.
இல்ல, அது வந்து பொருந்தா கூட்டணியா பொருந்துற கூட்டணியா அவருக்கு என்னப்பா தெரியும்? எத்தனை நாள் அரசியலை அவர் பின்பற்றி இருக்கிறார், அரசியல் ஞானம் பெற்று இருக்கிறார். அவர் அரசியல் ஞானம் இல்லைன்றதுக்கு கச்சத்தீவை பத்தி சொல்றதே ஒரு உதாரணம். இன்னைக்கு தனி விமானத்துல போனார்ல, எங்கேயோ யாரு கூடயோ இல்ல, தனி விமானத்துல யாரோட கல்யாணத்துக்கோ போனாரு, யார் கல்யாணத்துக்கோ போனார், யார் கூடயோ நான் சொல்லல, யார் கல்யாணத்துக்கோ போனாரு. அந்த மாதிரி எல்லா ஏர்போர்ட்டையும் ஆஹ் முன்னேற்றி வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நீங்க எல்லாம் கேட்டுக்கோங்க. இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை எந்தவித பிரச்சனையும் இல்லாம மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வழிகாட்டுதலில் அங்கே உள்ள தொழில்நுட்ப கலைஞர்கள் நிர்மாணித்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கொடி நட முடியல, ஒரு கொடியை ஒழுங்கா நட முடிஞ்சுதா? ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடிஞ்சுதா? ஒரு முறையே இல்லாமல் ஒரு ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடியாதவங்க எப்படி ஒரு ஆட்சியை நடத்துவீங்க? அதனால இன்றைய காலகட்டத்துல ஆட்சி நடத்த தெரியாத ஒரு முடியாத ஒருத்தர் ஆட்சியில இருக்காங்க. ஆட்சி நடத்த தெரியாதவர் ஒருவர் நான் முதலமைச்சர் சொல்றாரு.
அவருடைய அது பாசிசம் அப்படின்னு சொல்றாரு. அது பாசிசம் முதல்ல அவருக்கு என்னன்னு தெரியுமா எனக்கு தெரியல. இதை பத்தி விலாவரியா நான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதனால I don't want make it short. அவர் சொல்ற மாதிரி ஆங்கிலத்தில் நடுவில் கொஞ்சம் பேசுவேன். ஏன்னா
இருந்தாலும் அவர் உங்களை மாதிரி ஒரு நடிகர் நடிகர் வந்து அரசியலுக்கு வராரு.
நடிகர் அரசியல் வருது, நான் வரவேற்கிறேன். எவ்ரிபடி, not only நடிகர், anybody can come to politics. அதான் நான் சொல்லியிருக்கோம். நீ அந்த நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல சரத்குமார் அரசியல் பயணத்தை பார்த்துருந்தீங்கன்னா எல்லாரும் அரசியல் வரணும், இளைஞர்கள் அரசியல் வரணும்னு சொல்றது தான். அரசியல் வந்தவர் அரசியல் பாடம் கற்றுக்கொண்டு என்னை பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை ரீதியாக பேசுறோம். He doesn't have the right to call Mister Prime Minister சொல்ற அளவுக்கு ஒன்றும் விஜய் வளர்ந்தார். சாரி, பட்டுமா?
அவர் கேட்ட.